என்னது தப்பா நினைச்சுக்குவாங்களா? அம்மா, வந்திருக்கிறது யாருன்னு சொல்லு.
அவ உனக்கு தங்கச்சி முறை, அவ பொண்ணு நம்ம வேணுவ கட்டிக்கிற முறை.
ஆமா, இவங்க ஏன் இவ்வளவு நாளா நம்ம வீட்டு பக்கமா வரல?
அது வந்து கண்ணு செத்து போயிடுச்சே கிழவி, அதுக்கும் இவங்களுக்கும் ஏதோ குடும்ப தகராறு. இப்பதான் கிழவி போயிடுச்சே, பழைய விரோதத்தை ஏன் பாராட்டணும்னு ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்பதான் வந்திருக்காங்க.
ஓஹோ, அதானா? இனிமேல
வேணு பொம்பளைங்களை பத்தி அதிகம் கேட்காத, முதுகு தோல் உறிஞ்சிடும்.
ஏன் பாட்டி, இப்போ ஒன்றும் அவங்களுக்கு நமக்கு எதுவும் விரோதம் இல்லைல்ல?
இவ்வளோ நாள் இல்ல, இனிமே உண்டு பண்ணிடாத.
அம்மா.
என்னம்மா எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டியா?
ம்,
அப்ப நாங்க
போயிட்டு வாங்க.
ஏண்டா உனக்கு ஏதாவது அறிவு இருக்கா? சாவு வீட்டுக்கு வந்தவங்கள போயிட்டு வாங்கன்னு சொன்னா மறுபடியும் ஒரு கெட்ட காரியம் நடக்குங்கிறது உனக்கு தெரியாது?
ஓஹோ, மறுபடியும் சாவு வந்துடும்னு பயப்படுறியா? உன் பயம் உனக்கு. வேணே இவங்கள
வணக்கம் பழனிசாமண்ணே.
வணக்கம் வணக்கம்.
நமக்கு ஊர்ல நிறைய பேர் தெரியுங்க, பயங்கர மரியாதை. எலெக்ஷன் என்ன கூட ஜெயிச்சிடணும்னா பாருங்களேன்.
இப்பதானே எலெக்ஷனே நடந்தது.
டேய் வேலு, சாயங்காலம் கோயில் மட்டில் காத்தாடி டீல் விடுறாங்களா, மறக்காம வந்துரு. டேய் வேலு, உங்களை கொஞ்சம் தனியா பேசணும்.
நீங்க போங்க. என்னடா
யாரா அந்த பொண்ணு?
என் முறை பொண்ணு தான். என்ன?
பார்த்தா பானா காத்தாடி மாதிரி பல பல்லு இருக்க, எவன்னா டீல் போட்டுரு போறான், விட்டுறாராடே.
வாங்க வாங்க, கையை பிடிச்சுங்க. நீ என் கையை பிடியா.
சீக்கிரம் போடி, போ, தூக்கி விடுப்பா. நீ இறங்கிக்கப்பா, உனக்கு எதுக்கு சிரமம்? போப்பா, பாத்து நின்னுக்கடி.
அதான் ஒண்ணுக்கு ரெண்டு தடவை சொல்லிட்டீங்களே. முந்திரி பருப்பு கேக்கல நான் ஸ்பெஷலிஸ்ட், அசத்திடுறேன், கவலைப்படாதீங்க.
அது இல்லைங்க, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க நிச்சயதார்த்தத்தும் போது ஜிலேபியை போட்டு அசத்திட்டாங்கல்ல, பதிலுக்கு நம்ம கைவரிசையை காட்ட வேண்டாமா?
காட்டுருவோம் காட்டுருவோம்.
அப்புறம் சொல்ல மறந்துட்டேனே, நம்ம வீட்டு பொம்பளைங்க கொஞ்சம் ஐதீகம் பாக்குறவங்க, அது தீஞ்சு போச்சு இது கருகி போச்சுன்னு ஏதாவது சொல்லிட்டு போறீங்க,
அட நீங்க ஒண்ணு, அதுக்கு தான் வெளி ஆளுங்களை வச்சா பொறுப்பு இல்லாம நடந்துக்குவாங்கன்னு என் புள்ளையே வேலைக்கு இட்டுன்னு வந்துக்கிறேன். நீங்க கிளம்புங்க.
பார்த்து செய்யுங்க.
பெண்ணு கண்ணு ராஜா நைனா என்ன பண்ணினுக்கிற?
முந்திரி பருப்பு வறுக்க போறேனா?
கண்ணு செவ செவன்னு பொன் முருவலா வறுக்கணும். கவனமா பார்த்து கலரு, அப்பதான் கேக்கு கேக்கு மாதிரி இருக்கும். ஏதாவது எசுக்கு பிசுகா பண்ண முதுகு தோல் உறிஞ்சிடும். எங்கேயோ கவனத்தை வச்சுக்கின்னு முந்திரி பருப்பை தீச்சிட்டேடா, இதனால கல்யாணமே நின்னு போடுமே. வெத்தலை பாக்கு எடுக்கிறதுங்காட்டி லங்கையை தாண்டிய கொஞ்சம் பாக்கு கொடு.
உனக்குமா?
ஆ வேணாம், நல்ல வேளை நீ கல் துறைக்கு வரல. ஆத்துல கண்டி தண்ணியை திறந்து விட்டுருந்தான் நீ ஈத்துன்னு வர்றதுக்குள்ள தண்ணி உன்னை ஈத்துன்னு போயிருக்கோம்.
இந்த கிண்டல் தானே வேணாங்கிறது. அது சரி, கடை எங்க இருக்குது? சாயந்தரம் நான் அல்லாடு போயிடுவேன்.
நீ அல்லாடவும் வேணா திண்டாடவும் வேணா. இப்ப கேட்டா எனக்கு வழி தெரியாத. ஆறு மணி ஆகட்டும், காலு தானா போது பாரு, பின்னாலேயே வா. சரக்கு உந்து காரம் எந்து.
சரி சரி.
ம், ஏதாவது நல்ல விஷயம் பேசுங்கப்பா. கம்முன்னு இருந்தா இப்படி ஏதாவது பேசுங்கப்பா.
நம்ம சின்ன கோனார் கூட ஒரு வாரமா இருக்கட்டுமா போகட்டுமான்னு கிடக்காரான்.
யோ, கருமாதிக்கு வந்த இடத்துல நல்ல விஷயம் பேசணும் தாயா பேச சொன்னாரு. நீ இங்க வந்து இழுத்துக்கிட்டு இருக்கு பறிச்சுக்கிட்டு இருக்குங்கிறியா? வாய முடியா?
நல்ல விஷயம் பேசணும்னா நம்ம வேணு கல்யாணத்தை பத்தி தான் பேசணும்.
அது கெட்ட விஷயமாச்சே.
ஆமா அது சரி, இவருக்கு ஒரு பொண்ணு இருக்குதே, அது கல்யாணத்தை பத்தி பேசுவோம்.
இந்த வருஷம் முடிச்சிடலாம்னு தான் பாக்குறேன். ஒரு இடத்துல கேட்டிருக்காங்க.
பையன் என்ன பண்றான்?
பையன் ஏதோ ஹோட்டல் வச்சு நடத்துறானா, ஐநூறு ரூபாய் கல்லா கட்டுறானா, நூறு ரூபாய் மிச்சம் நிக்குதான். என்ன பரவாயில்ல இல்ல?
பையன் எப்படி இருக்கானா?
பையன் எப்படிங்கிறான்?
பையனை இன்னும் பார்க்கல, இனிமே தான் பார்க்கணும்.
இனிமே தான் பார்க்கணுமா?
அப்ப தைரியமா இரு.
அப்போ ஹோட்டல் வச்சுக்கிறவனுக்கு தான் பொண்ணா கட்டி கொடுப்பீங்க இல்ல?
பின்ன ஹோட்டல்ல சரக்கு போடுறவனுக்கு கட்டி கொடுப்பேன்.
அப்போ ஹோட்டல் இல்லைன்னா பொண்ணு கட்டி கொடுக்க மாட்டாருமா?
அட முதல்ல ஹோட்டலை கட்டு, அப்புறம் பொண்ணை கட்டு.
வணக்கம் மச்சான்.
வணக்கம்.
மணி என்னாச்சு?
பாத்துக்க.
எட்டரா?
ஆஹா, எட்டரையா நினைச்சேன்.
மணி பக்கத்து தெரியாதவனுக்கெல்லாம் ஒரு வாட்ச்.
பேப்பர்ல என்னென்ன விசேஷம்?
படிச்சுக்க. ஒரு டீ போடுப்பா.
ஏங்க வெள்ளையும் ஜல்லையும் போட்டிருக்காரு, பேப்பர் கூட படிக்க தெரியாது.
அவரை பத்தியே உங்களுக்கு தெரியாது. வாட்ச் கட்டியிருப்பாரு, மணி பார்க்கவே தெரியாது. பேப்பர் வச்சிருப்பாரு, படிக்கவே தெரியாது. ஒண்ணுக்கு ரெண்டு பேனா வச்சிருப்பாரு, எழுதவே தெரியாது. இவ்வளவு ஏங்க சைக்கிள் வச்சிருக்காரு, ஓட்ட தெரியுமா?
அப்ப பொண்டாட்டி?
ஐயோ அதுவா, ஒண்ணுக்கு ரெண்டு வச்சிருக்காருங்க. ஆனா
ஆ புரியுது புரியுது. இப்படி ஒண்ணுமே தெரியாம இருக்காரு, இவருக்கு என்னங்க தொழில்?
அரசியல்வாதி தான்.
அப்போ இவரை பிடிச்சா எல்லாம் முடிச்சிடலாம்.
நீங்க எந்த அளவுக்கு பிடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு முடிக்கலாம்.
பிடிக்க வேண்டிய இடத்துல பிடிச்சிடுறேன்.
எதுக்கு கையை பிடிக்கிற?
என் பேரு வேணுங்க.
என் பேரு பழகச்சி பச்சையப்ப. ஊர்ல பச்சைன்னு கூப்பிடுவாங்க, அதுதான் நானும் விரும்புவேன்.
உங்களை பிடிச்சா எல்லா வேலையும் நடக்கும்னு சொன்னாங்க.
வேலை தானே, கவலையே படாத. எனக்கு வேலை இல்லையே தவிர மத்தவங்களுக்கு நான் வேலை வாங்கி கொடுத்துருக்கேன். நிலம் இல்லாதவங்களுக்கு பட்டா வாங்கி கொடுத்துருக்கேன். பட்டா வாங்கினவங்களுக்கு வீட்டை கட்டி கொடுத்துருக்கேன். வீட்டை கட்டினவங்களுக்கு வீட்டை வித்து கொடுத்துருக்கேன். உனக்கு எப்படி, விற்கணுமா வாங்கணுமா?
கட்டணுங்க.
எதை?
ஒரு பொண்ணை.
அந்த வேலையெல்லாம் நான் இப்ப பாக்குறது இல்ல.
அது இல்லைங்க, ஒரு ஹோட்டலாக கட்டினாதான் ஒருத்தர் பொண்ணை கட்டி கொடுப்பேன்னு சொல்றாங்க.
ஓ, ஹோட்டல் கட்டணுமா? எந்த இடத்துல?
கூட்டு ரோட்ல கட்டினா நல்லா இருக்குங்களே.
யார் இப்ப கலெக்டர்?
தெரியலீங்களே.
எனக்கும் தெரியல. சரி, நான் விசாரிச்சுக்கிறேன். அடுத்த தடவை வரும்போது வெறுங்கையா பிடிக்காத, விஷயத்தோட புடி.
அதை பிடிக்கதாங்க நான் இப்போ போயிட்டே இருக்கேன்.
நல்ல நேரத்துல விளக்கேத்திச்சு புண்ணியவதி. டேய் மல்லு, எல்லாருக்கும் டபுள் ஸ்ட்ராங்கா டீ போடு.
மாஸ்டர்,
அப்படியே எனக்கும் ஒரு நாலு மசால் வடை, ஒரு கப்பு சைனா டீ வை.
கூட வேற பில்லை போட்டு கொடுத்துரு. சொல்ல மறந்துட்டுங்களே, இந்த இடத்துல நான் அந்த கடை வைக்கிறதுக்கு அண்ணன் தாங்க எல்லா ஏற்பாடும் பண்ணாரு. இவர் பேர் பழக்கட்சி பச்சையப்பன்.
சுருக்கமா என்ன பச்சைன்னு கூப்பிடுவாங்க.
வணக்கங்க.
வணக்கம். இவரு ஓ தம்பி, ஓஹோன்னு வரப்போகுது. இவரை நம்பி நீங்க எது வேணாலும் செய்யலாம்.
இவர் இங்க கடை கட்டுறதுக்காக அண்ணன் காராசாரமா சட்டசபையில பேசிருக்காருன்னா பாத்துக்குங்களேன்.
அதெல்லாம் ஏன்டா இங்க சொல்லிக்கிட்டு இருக்க?
இல்லைண்ணே சொல்லிட்டேண்ணே.
எனக்கு புகழ்ந்தா பிடிக்காதுப்பா. அஞ்சு மணிக்கு எங்க போறோம்?
உங்க சின்ன வீட்டுக்கு போனுங்க.
வா, மிதிக்கிறேன்.
டீக்கு நானு, சரக்கு நீ.
எனக்கு டீயே வேணாம்.
சரி குடி, இன்னைக்கு நானே கவனிச்சுக்கிறேன்.
நல்லா இருக்குங்களா?
பரவாயில்ல.
இவரை கேட்டேன்.
பால் எங்க வாங்குற?
ஏங்க நல்லா இல்லையா? மற்றவங்களோட ஒரு ரூபா அதிகமாக கொடுத்து வாங்கிட்டுங்க.
ஏன் அப்படி? பால்காரன் உன்னை ஏமாத்துறான். நாளைல இருந்து நம்ம வீட்டுக்கு வந்துரு, டிப்போ கூத்துற பால் உனக்கு கொடுத்துறேன்.
கண்டிப்பாக வந்துடுறேன்.